கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் செய்தியை கேட்ட பின்னதாக அதை மற்றவருக்கு அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு செய்திக்கு தலைப்பாக எப்படி ஜெயிக்கலாம், How to win, இந்த தலைப்பில் வேத புத்தகத்தில் யோபு என்ற ஒரு அடியார், அந்த அடியார் இன்றைக்கு இந்த சாட்சியை நமக்கு சொல்லுகின்றார். எனவே சாட்சியை இப்போது நாம் கேட்போம். என்னுடைய பெயர் யோபு. நான் ஊட்ஸ் தேசத்திலே வாழ்ந்து வந்தேன். என்னுடைய பெயரில் வேத புத்தகத்திலே ஒரு புத்தகம் இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்கள் உள்ள பெரிய புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்கள் படித்தால் இப்போது நான் சொல்லுகின்ற காரியங்கள் இதை காட்டிலும் இன்னும் கூடுதலான காரியங்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். நான் ஊட்ஸ் தேசத்தில் வாழ்ந்தபோது அந்த நாட்டினுடைய அருகாமையில் இருந்த மற்ற எல்லா நாட்டு மனிதர்களை காட்டிலும் நான் சிறந்த மனிதனாக வாழ்ந்தேன். நான் உத்தமனாகவும் சன்மார்க்கனாகவும் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாகவும் பொல்லாப்புக்கு விலகி வாழ்கிறவனாகவும் நான் வாழ்ந்தேன். நீங்கள் என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய புத்தகத்தினுடைய முதல் அதிகாரத்தினுடைய எட்டாம் வசனத்தை பார்த்தால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை என்னை பற்றி கடவுளே சாட்சியாக சொல்கிறார். அப்படி சொல்லி என்னை போல ஒரு மனிதனை இந்த உலகத்திலே வேறு எங்கும் நான் காணவில்லை என்றும் கடவுள் சொல்கின்றார். இப்படி நான் கடவுளுக்கு பிரியமான ஒரு மனிதனாக வாழ்ந்து வந்தேன். ஆண்டவர் எனக்கு ஏராளமான சொத்துக்களையும் கொடுத்திருந்தார். ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏறுமாடுகள், ஐநூறு கழுதைகள், இவைகளெல்லாம் பராமரிப்பதற்கு திரளான வேலைக்காரர்கள். எனவே கடவுள் என்னை அதிகமாகவே ஆசீர்வதித்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையிலே நான் வாழ்ந்து கொண்ட போது திடீரென்று என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சோதனை. நான் நினைக்கின்றேன், எனக்கு ஏற்பட்ட அந்த சோதனையைப் போல அதற்கு முன்னதாகவும் இனியும் அப்படிப்பட்ட சோதனை யாருக்கும் நடக்காது என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சோதனை. எனக்கு பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். நான் சொன்ன வண்ணமாக ஆடு மாடுகள் ஒட்டகங்கள்லாம் இருந்தன. அதை பராமரிக்கக்கூடிய ஏராளமான வேலைக்காரர்கள் இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது நீங்கள் என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய முதல் அதிகாரத்தை படித்தால், ஒரே நாளிலே என்னுடைய பிள்ளைகள் பத்து பேரும் மரித்தார்கள். உலகத்தில் வீடுகளிலே பிள்ளைகள் மரிப்பது இயற்கை. ஆனால் ஒரே நேரத்தில் பத்து பிள்ளைகளும் மரிப்பது என்பது அது நடைபெறாத ஒரு காரியம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்தது. அதே போன்று ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த மிருக ஜீவன்கள், அவைகளை பராமரித்த ஆட்கள் அத்தனை பேரும் இறந்து போனார்கள். மொத்தத்திலே பெரிய இழப்பு, தாங்க முடியாத, சொல்ல முடியாத வேதனை. இப்படி நான் இருந்தபோது சொத்து சுகத்தை இழந்தேன், பிள்ளைகளை இழந்தேன். ஆனால் என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னுடைய உடல் முழுவதும் பருக்கள். எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள். இவ்வளவு பெரிய இழப்புகள். ஒரு பக்கம் பிள்ளைகள் இருந்தார்கள், இன்னொரு பக்கம் சொத்து சுகம் போனது. அதோடு கூட இந்த உடல் ரீதியாகவும் நான் நிம்மதியாக இருக்க முடியாமல் எனக்கு சோதனை. நான் சோதிக்கப்பட்டேன். என்னை கடவுள் சோதித்தார் என்று நான் சொல்லவே மாட்டேன். ஏனென்றால் கடவுள் யாரையும் சோதிப்பது அல்ல. ஆபிரகாமை கடவுள் சோதித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் படிக்கின்றோம். ஆனால் அந்த சோதனை ஆபிரகாமுக்கு இழப்பை ஏற்படுத்தவில்லை, எந்த பாதிப்பையும் அவருக்கு உண்டாக்கவில்லை. சரியாக சொன்னால் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பலப்படுத்துவதற்காக கடவுள் ஆபிரகாமை சோதித்தார். ஆனால் எனக்கு ஏற்பட்ட சோதனை பாருங்கள், வித்தியாசமான சோதனை. எல்லாவற்றையும் இழந்து இந்த சோதனைக்கு காரணம் கடவுள் அல்ல, ஆனால் சோதனைக்காரன் என்று மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றவனமாக சாத்தான் சாத்தான் தான் என்னை சோதித்தான். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை படித்தால் அங்கே சாத்தான் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அதே போன்று என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய முதல் அதிகாரத்தை படித்தால் கடவுள் சாத்தானை பார்த்து கேட்கிறார், நீ எங்கிருந்து வருகிறாய்? சாத்தான் சொல்கின்றான், உலகம் முழுவதையும் நான் சுற்றி உலா வந்து இப்போது உங்களிடத்தில் வந்திருக்கிறேன் சொன்னார். அப்படி என்றால் எப்படி யாரை கவிழ்த்து போடலாம், சோதிக்கலாம், இழப்பை ஏற்படுத்தலாம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய விசுவாசத்தை அவிசுவாசமாக மாற்றலாம், இப்படிப்பட்ட யோசனையில இந்த சாத்தான் எப்போது சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். ஒரு சமயத்தில் ஒரு பாட்டின் இடத்துல அந்த பாட்டினுடைய பேர பையன் கேட்டானாம், பாட்டி நீங்கள் தினமும் கதை சொல்கிறீர்கள், எப்போது பார்த்தாலும் சாத்தான் மோசம் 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 என்று சொல்கிறீர்கள், அந்த சாத்தான் இடத்துல ஒரு நல்ல காரியம் கூட இல்லையா என்று கேட்டானாம். அப்போது பாட்டி சொன்னாராம், ஒரே ஒரு நல்ல காரியம் உண்டு, அவன் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பான், சாட்டன் is always active என்று சொல்லி பாட்டி பேரனுக்கு சொன்னாராம். உண்மையாகவே சாத்தான் ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக செயல்படுகிறவன். அவன் என்னுடைய வாழ்க்கையிலேயும் கடவுளுடைய பர்மிஷன், அந்த உத்தரவின் பேரிலே என்னை சோதித்தான். எனக்கு ஏற்பட்ட இழப்புகள், இந்த இழப்புகளெல்லாம் நான் யோசித்தேன், வேறு யாருக்காவது ஏற்பட்டிருந்தால் அவர்கள் ஒரு விசுவாசியாக இருந்திருக்கவே மாட்டார்கள். எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபித்த அந்த காரியங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரை விட்டுவிட்டு, ஆண்டவர் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தை விட்டு போய்விட்டார்கள். எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்த்த வேலை கிடைக்கவில்லை, திருமணமாகவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, இப்படிப்பட்ட சின்ன சின்ன காரியங்களுக்காக ஆண்டவரை விட்டுவிட்டு, ஆண்டவர் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தை விட்டு அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் நான் இத்தனை இழப்புகள் ஏற்பட்ட போதும் என்னுடைய விசுவாசத்தை நான் விட்டுவிடவே இல்லை. நீங்கள் என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை படியுங்கள். இழந்தேன், எல்லாவற்றையும் இழந்தேன். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில நான் ஆண்டவரையும் விடவில்லை, விசுவாசத்தையும் விடவில்லை. நீங்கள் என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய முதல் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். இத்தனை இழப்புக்கு முன்னதாக நான் சொன்ன வார்த்தைகள், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று தான் சொன்னேன். அடுத்த வசனத்தை பாருங்கள், கடைசி வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இவைகளெல்லாம் நடந்த போதும் கூட நான் எந்த பாவமும் செய்யவில்லை. நான் என்னுடைய வாயினாலே ஆண்டவரை குறைவாக நான் பேசவும் இல்லை, ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுக்கவும் இல்லை. ஏனென்றால் நான் ஒரு விசுவாசியாக இருந்தேன். எல்லாம் இருந்த போதும் நான் விசுவாசியாக இருந்தேன். அப்படி எல்லாம் இருந்த போதும் கூட, சரி இவைகளெல்லாம் இருக்கிறதே, இவைகளை பார்த்துக்கொள்ளும், இனிமேல் நமக்கு என்னத்திற்கு விசுவாசம் என்று விசுவாசத்தை நான் விடவில்லை. சொத்து சுகம் கிடைத்த போது சொத்து போதும் விசுவாசம் வேண்டாம் என்று அப்படி விசுவாசத்தை நான் விட்டுவிடவில்லை. அப்போதும் நான் விசுவாசியா இருந்தேன். எல்லாம் இருந்த போதும் விசுவாசியா இருந்தேன். எதுவுமே இல்லாத போதும் விசுவாசியா இருந்தேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலக வாழ்க்கையில எத்தனையோ விதமான இழப்புகள், பாதிப்புகள், அந்த பாதிப்புகளினாலே நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், உடல் ரீதியான வேதனை, மன ரீதியான வேதனை, எத்தனையோ காரியங்கள் அப்படி ஏற்படும் போது நான் உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு யோசனை யோபுவின் யோசனையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எந்த நிலை ஏற்பட்டாலும், எதை இழந்தாலும், அது இருந்தாலும் சரி இழந்தாலும் சரி, நான் விசுவாசியாகவே இருப்பேன். சகரியா எலிசபெத் என்பவரை பற்றி படிக்கிறோம். அவர்கள் வயதானவர்கள், குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் கடவுளுடைய அந்த நியமங்களையும் கட்டளைகளையும் தவறாமல் கை கொண்டு கர்த்தருடைய பார்வையிலே நீதிமான்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி லூக்கா முதலாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கின்றோம். அவர்களை நினைக்கும் போது இப்படி கடவுளுடைய கட்டளைகளை, அதாவது சகல கடவுளுடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் தவறாமல் கை கொண்டு நீதிமான்களாக காணப்பட்ட அவர்களுக்கு கடவுள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில சகரியா ஆண்டவருடைய ஊழியத்தை, ஆசாரிய ஊழியத்தையும் செய்து வருகிறார். இனி அவர் என்ன நினைக்கவில்லை? கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்கிறோம், ஆசாரிய ஊழியம் செய்கிறோம், ஆனால் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவர் பேரில் இருந்த விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. குழந்தை இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் எப்போதும் விசுவாசிகளாக இருந்தார்கள். அந்த விசுவாசம் அவர்களுக்கு ஒரு பெரிய அதிசயத்தை, ஆச்சரியத்தை, ஆசீர்வாதத்தை கொடுத்தது. தாமதமாக குழந்தையை பெற்றார்கள். ஆனால் தாமதமாக பெற்றாலும் சிறந்த குழந்தையை பெற்றார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். நானும் கூட என் விசுவாசத்தை கொஞ்சம் கூட இழக்காமல் இருந்தேன். உங்களுக்கு இன்னொன்றையும் சொல்கின்றேன். நீங்களும் நானும் இருக்கும் போதும் சரி, இல்லாத போதும் சரி, நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை கடவுள் பார்க்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவனுடைய கண்கள் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. அவர் என்னையும் பார்த்தார். இப்படிப்பட்ட இழப்பிலேயும் நான் தொடர்ந்து அதே விசுவாசத்தோடு இருந்ததை அவர் பார்த்தார். என்னுடைய விசுவாசத்தை என்னுடைய வாயின் வார்த்தைகளால் நான் அவ்வப்போது வெளிப்படுத்தி இருக்கிறேன். என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பார்த்தால், அவர் என்னை கொன்று போட்டாலும், ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் பேரிலே நான் விசுவாசமாயிருப்பேன். அதே புத்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை படிப்போம் என்றால், கடவுள் இப்போது என்னை சோதிக்கிறார், சோதித்த பின்னதாக நான் நிச்சயமாக உறுதியாக பொன்னாக விளங்குவேன் என்ற என்னுடைய அபாரமான எதிர்கால நம்பிக்கையும் நான் வெளிப்படுத்தினேன். இன்னும் பல இடங்களிலே என்னுடைய நம்பிக்கையை நான் என் வாயின் வார்த்தைகளால் அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். அதை நீங்கள் படிக்கலாம். நான் சொல்ல விரும்புவது, என்ன நடந்தாலும் சரி, இருந்தாலும் விசுவாசியாயிருப்போம், இல்லாவிட்டாலும் விசுவாசியாயிருப்போம். இருந்தால் விசுவாசி, இல்லாவிட்டால் அவிசுவாசி என்ற அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் போக வேண்டாம்.
அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது, என்ன நடந்தாலும் பொறுமையாக இருங்கள். பொறுமை கடலினும் பெரிது, பொறுத்தார் பூமி ஆழ்வார். இந்த வார்த்தைகளையெல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். உண்மையாகவே இந்த வார்த்தைகளை நான் அதிகமாக மதித்து எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்புகளில் அந்த இழப்பை பற்றி மற்றவர்கள் என்னை குறித்து தவறாக நினைத்து பேசின அந்த நேரங்களிலே நான் மிகுந்த பொறுமையோடு இருந்தேன். உண்மையாகவே என்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். என்னுடைய சொந்த மனைவி, மனைவி என்றால் கணவனுக்கு இப்படிப்பட்ட இன்னல்கள் இக்கட்டான நேரங்கள் ஏற்படும் போது அந்த மனைவி ஆறுதலான வார்த்தையை சொல்லி ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்த வேண்டாம். அது மனைவி செய்ய வேண்டிய காரியம். ஆனால் என்னுடைய மனைவியை பாருங்கள், அவர் சொல்லுகிறார், கடவுளையும் சபித்து நானும் செத்து போக வேண்டும் என்று சொல்கிறார். இன்னும் என்ன என்ன கடவுள் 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 எல்லாவற்றையும் அவர் எடுத்து போட்டு விட்டார். இன்னும் என்ன கடவுள்? கடவுளை சபித்து நீர் ஜீவனை விடும். கடினமான வார்த்தை. ஆதாம் தன்னுடைய மனைவியாகிய ஏவாள் புசிக்கக்கூடாது என்ற அந்த கனியை புசித்து தன்னுடைய கணவனிடத்திலையும் கொண்டு வந்து கொடுத்த போது மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக ஆதாம் அந்த கனியை சாப்பிட்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். நான் என்னுடைய மனைவி அப்படி வித்தியாசமாக கர்த்தருக்கு எதிராக பேசின போது என் மனைவியினுடைய வார்த்தைக்கு நான் கொஞ்சம் கூட இணங்கவில்லை. நான் எப்போதும் போல விசுவாசியாகவே இருந்தேன், பொறுமையாக இருந்தேன். இப்படி பேசின என்னுடைய மனைவிக்கு எதிராக ஒரு வார்த்தையும் என் வாயை திறந்து பேசவில்லை. அறியாமல் பேசுகிறார் என்று சொல்லி நான் பொறுமையாக அமைதியாக இருந்தேன். அதே போன்று எனக்கு மூன்று நண்பர்கள், அருமையான நண்பர்கள், எலிப்பாஸ், பில்தாத், சோப்பார். இந்த மூன்று பேரும் எனக்கு ஏற்பட்ட அந்த இழப்பை குறித்து கேள்விப்பட்டு வருகிறார்கள். வந்தபோது என்னிடத்திலே மாறி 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 சொல்கிறார்கள், யோபு, நீ கடவுளுக்கு விரோதமாக ஏதோ ஒன்று செய்திருக்கிறாய், அவர் கொடுத்த தண்டனை தான் இது என்று சொல்லி என்னையே குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி அவர்கள் பேசினார்கள்.
நீங்கள் என்னுடைய புத்தகத்தை, என்னுடைய பெயரில் இருக்கிற அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். அவர் பேசும்போது நான் பதிலும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரு இடத்திலையும் கூட அவர்கள் மீது கோபமாக நான் பேசினதாக இல்லை. அவர்கள் பேசினார்கள், கேட்டேன். அவர்கள் பேசினதற்கு நான் விடை கொடுத்தேன். ஆனால் கோபமாக அல்ல, வெறுப்பாக அல்ல. நான் ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், இப்படிப்பட்ட இழப்பான நேரங்களிலே, துக்கமான நேரங்களிலே, இக்கட்டான நேரங்களிலே நாம் அவசரப்பட்டு பொறுமையை இழந்தோம் என்றால் நாம் காரியத்தை சாதிக்கவே முடியாது. நான் பொறுமையை இழக்கவே இல்லை. என் மனைவியிடத்திலேயும் பொறுமையாக இருந்தேன். என்னுடைய நண்பர்கள் அவர்களிடத்திலையும் நான் பொறுமையாக இருந்தேன். நீங்கள் கடைசியாக நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தால் கடவுள் சொல்கிறார், எலிப்பாசை பார்த்து சொல்கிறார், நீயும் உன்னுடைய ரெண்டு நண்பர்களும் பேசினதை குறித்து எனக்கு மிகுந்த கோபம். என்னுடைய தாசனாகிய யோபுவை போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். நாம் பேசுவதை, நமக்கு நடப்பதை, நாம் செய்வதை எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு நாற்பத்தி ஓரு அதிகாரங்களில் நடந்த உரையாடல், பேச்சு எல்லாவற்றையும் பார்த்த கடவுள் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் என்னுடைய நண்பர்கள் பேசினது கர்த்தருக்கு கோபம் உண்டாகக்கூடியதாக இருந்தது. ஆனால் நான் பேசினது பொறுமையாக பேசினது, பொறுமையாக இருந்தது, நிதானமாக பேசினது கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். எனவே நான் உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இக்கட்டான நேரங்கள் வரும்போது அந்த நேரங்களிலே நமக்கு சாதகமாக இல்லாமல் நம்மை பாதிக்கக்கூடிய, நம்மை குற்றப்படுத்தக்கூடிய, நாம் தான் அதற்கு காரணம் என்று நம்மை குற்றப்படுத்தி பேசக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு வாய்க்கு வந்த வண்ணமாக வார்த்தைக்கு வார்த்தை பேசாமல் பொறுமையாக இருப்பது நல்லது. பொறுமை கடலினும் பெரிது. பிரசங்கி புத்தகத்தில் நாம் படிக்கின்றோம், பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். ஆண்டவர் பொறுமைக்கு ஒரு பரிசை நமக்காக வைத்திருக்கிறார். நிச்சயம் பெறுவோம்.
இப்படி நான் பொறுமையாக வாழ்ந்தேன். என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். அதற்கு மேலாக நான் என்னுடைய ஆண்டவருக்கு பிரியமான வார்த்தைகளால் அவரை நான் பேசி, என் வாய் வார்த்தைகள் என் உதட்டிலிருந்து வந்ததல்ல, என் உள்ளத்திலிருந்து வந்தது. அப்படி நான் பேசி என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்தின போது நான் கேட்காத ஆசீர்வாதத்தை, நான் நினைக்காத ஆசீர்வாதத்தை, யாரும் அப்படி பெறாத ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, இரட்டிப்பான நன்மைகளை எனக்கு கொடுத்தார். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனத்தையும் பன்னிரெண்டாம் வசனத்தையும் பாருங்கள். அங்கே கடவுள் என்னை இரட்டிப்பான நன்மைகளால் ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்ல, எனக்கு பிறந்த அந்த பத்து பிள்ளைகள், அந்த பத்து பிள்ளைகளில் எனக்கு பிறந்த அந்த மூன்று பெண் பிள்ளைகள் உலகத்திலே வேறு யாரும் அவர்களைப் போல அழகாக இல்லை. அப்பேற்பட்ட அழகான பிள்ளைகளை எனக்கு கொடுத்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, எப்படி ஜெயிக்கலாம்? இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற இழப்புகள், நமக்கு வருகிற சோதனைகள், அதனாலே நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், மனவேதனை, உடல் வேதனை, மற்றவர்கள் நாம் செய்யாத காரியத்தை செய்தது போல் சொல்லும்போது, நாம் பேசாத வார்த்தைகளை நாம் பேசினதாக சொல்லும்போது, இப்படியெல்லாம் நடக்கும்போது நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் பேரிலே விசுவாசமாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, கர்த்தருடைய விசுவாசியாக கடைசி வரை வாழ முடிவு செய்து அப்படியே வாழ்ந்து காட்ட வேண்டாம். அது மட்டுமல்ல, பொறுமையாக இருக்க வேண்டாம். பொறுமை அதற்கு நிச்சயமாக உறுதியாக ஒரு அருமையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். எனவே பொறுமையாக இருப்போம். சோதனைகளை, எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும் நாம் விசுவாசியாகவும் பொறுமையாகவும் செயல்படும் போது எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும் அந்த சோதனையிலிருந்து வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், நிச்சயமாக ஜெயிப்போம். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். நீங்களும் நானும் ஆண்டவரோடு இருந்தால் ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை காத்துக்கொள்வார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை ஜெயிக்க வைப்பார், நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.